டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாகர்லேருந்து P.N. BIKE மாசம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா யமகாரையில் B S six model. இல்லை கஸ்டமருடைய கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து சார்ஜ் சரியாக ஏறல, ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. பேட்ரி மாற்றிருக்காங்க, மேக்னெட் காயில் மாற்றிருக்காங்க, ஐஎஸ்டி பாக்ஸ் கண்ட்ரோல். அதாவது இந்த வண்டியில் வந்து மூணு வேலை செய்யக்கூடிய ஐஎஸ்டி பாக்ஸ் கண்ட்ரோல் தான். இது பார்த்தீங்கன்னா பேட்டரி வந்து பதினோரு வோல்ட் தான் இருக்குது. சார்ஜ் போட தான் வண்டி ஓடுது. சில டைமில் நல்லா இருக்குது, சில டைம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை. இது ஓபிடி ஸ்கேனர்லாம் இந்த ஃபால்ட்டுமே ஃபால்ட்லாம் காட்டுது. வந்து மேனுவலாக அனுபவ ரீதியாக நம்ம பார்க்குறப்ப தான் இந்த மாதிரி ஃபால்ட்லாம் வந்து எக்ஸ்பேர் பண்ண முடியும். இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பேட்டரியோட வோல்ட்டு தான் பதினோரு வோல்ட்டுன்னு காட்டுது. வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு, வண்டி ரன்னிங்கில் தான் இருக்குது. அதாவது லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பேட்டரி லைனு, ரைட் சைடில் ரெட்டில் ஒயிட் கோட் போட்டது வந்து நம்ம ஆறாயிரம் யூனிட் ஐஎஸ்சி பாக்ஸ்லேருந்து வரக்கூடிய வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா பதினாலு வோல்ட்டு. இந்த ரெண்டு வோல்ட்டுமே ஜாயிண்ட் ஆகணும். நம்ம IS ஆறாயிரம் யூனிட்ல வரக்கூடிய வோல்டேஜும் ஜாயிண்ட் ஆகணும், பேட்டரியில் ஜாயிண்ட் ஆகணும். ஜாயின் பண்ணி கொடுக்கக்கூடிய வேலை தான் இந்த ரிலேனுடைய வேலை. இந்த ரிலேயில் வர பாயிண்ட் வந்து அது ஒரு மாதிரி பொறிஞ்சு போயிடும், அடிக்கடி கான்டாக்ட் ஆகி கான்டாக்ட் சரியாக ஆகாது. ஆனால் மற்றபடி இதில் வந்து செல்ஃப் ஃபால்ட்டும் அடிக்கடி வரும். இப்படி பல பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியதான் அந்த ரிலே. இது ஆக்டிவ் வண்டிங்க செல்ஃப் ரிலேவாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. தெரியும் அவங்க நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதாவது ஆறாயிரம் யூனிட்லேருந்து வந்து பதினாலு வோல்ட்டு, பேட்டரிலேருந்து வரக்கூடியது பதினோரு வோல்ட்டு. இந்த ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி கொடுக்கும் இந்த ரிலே. இந்த ரிலே வந்து சரியாக ஃபங்க்ஷன் ஆகலை. ரிலே வேலை செய்யும், சவுண்டெல்லாம் வரும், ஆனால் வந்து கான்டாக்ட் பண்ணி கொடுக்காது. இதுதான் அந்த வண்டியுடைய மெயின் கம்ப்ளைண்ட்டு. அதுக்காக அந்த யூனிட்டே மாற்றிருக்காங்க. யூனிட்டு விலை தெரியும், ஒன்பதாயிரத்தி எண்ணூறுரூவா விலை. மாற்றி இந்த ஃபால்ட்டு வந்து கிளியர் ஆகலை. ஓபிடி ஸ்கேனரில் இந்த ஃபால்ட்டை வந்து காட்டவே காட்டாது. இப்போ நம்ம பழைய ரிலேவை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த ரிலேவோட விலை விலை தெரியும் எல்லாருக்குமே, இரநூறுவாக்குள்ளே தான் வரும். ஆக்டிவாக செல்ஃப் ரிலே எல்லாம் கொடுத்துருவாங்க. இது பேர் நம்ம ரிலேவை சேஞ்ச் பண்ணியாச்சு. ரிலேவை சேஞ்ச் பண்ணி வண்டி வண்டி ரன்னிங்கில் தான் இருக்குது, ஆஃப் பண்ணவே இல்லை. பண்ணுறப்போ தெரியும் உங்களுக்கு. இப்போ பேட்டரி வோல்ட்டு பன்னெண்டு கா காட்டுது, ரிலேல இருந்த வோல்ட்டையும் சேம் வோல்ட்டாக காட்டுது. அப்போ வந்து பேட்டரி கூட இந்த ரிலே கனெக்ஷன் ஆகிடுச்சு. இப்போ உங்களுக்கு சார்ஜ் வந்து ரைஸ் பண்ணி பார்க்குறப்போ பதிமூணு புள்ளியில் பதினாலு வோல்ட் வரைக்கும் ஏறுது கரெக்டாக. இந்த ஒரு சின்ன ரிலேனால தான் இவ்வளோ ப்ராப்ளம். ஒரு பதினஞ்சாயிரம் வரைக்கும் செலவு பண்ணியாச்சு. மேக்னெட்டு காயில் அசம்பிள் மாற்றிருக்காங்க. ஒரு ஆறு மாத காலமாகவே இந்த வண்டியில் வந்து இது ஒரு ப்ராப்ளம் இருந்துன்னே இருக்குது, சரியான சார்ஜ் இல்லாமல். இது பார்த்திங்கன்னா ரெட்டில் ஒயிட் கோடு போடுறது அவுட்புட் லைன், அதாவது இந்த ரிலேலேருந்து போகக்கூடிய output line, I S C box unit control unit வந்து போகக்கூடிய சப்ளை, அது அவுட்புட் சப்ளை. சென்டரில் வர்றது ரிலேவை ஆன் பண்ணக்கூடிய லைன் காப்பி கலரு. அதில் லைன் சாவி போட்டோம்னா உங்களுக்கு லைன் வரும். இது வந்து உங்களுக்கு சாவி போட்டோம்னா வண்டி ஸ்டார்ட் பண்ணோம்னா அவுட்புட் லைன் இதுலேருந்து போகும். ஏன்னா த்ரீ பேஸ் லைனாக வேலை செய்யும். இது உங்களுக்கு சைலண்ட் ஸ்டார்ட் செல்ஃப் இருக்கனால த்ரீ பேஸ் லைனாக வேலை செய்யும். எப்போவுமே நண்பர்கள் வந்து எப்போவுமே ஒரு டெஸ்டர் இந்த மாதிரி செக் பண்ணிட்டு சாவி போட்டோடனே வண்டி ஸ்டார்ட் பண்ணணும், இதுலேருந்து லைன் அவுட்புட் போதான்னு பார்க்கணும். இந்த மாதிரி லைட்டு எரியும், எரிஞ்சுன்னா ரிலே வேலை செய்யுன்னு தெரிஞ்சுக்கலாம். வோல்டேஜுங்களை வேரியபிள் ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறப்போ ஃபால்ட்டுகள் வந்து அதிகமாட்டு வரும்.
இந்த ரிலே மாற்றி கூட சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு சிலவங்க ரிலே மாற்ற முன்னாடியே ஃபஸ்ட்டு இந்த செல்ஃப் ரிலேவை நீங்கள் செக் பண்ணிக்கணும். இந்த ரிலேவை செக் பண்ணாலே உங்களுக்கு இந்த வண்டியில் வந்து கம்ப்ளைண்ட்டே வராது. இந்த வண்டியில் அதிகமான கம்ப்ளைண்ட்டை கொடுக்கக்கூடியதே இந்த ரிலே தான். ஒரு ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு ஆன வண்டிகளில் வந்து இந்த ரிலே கம்பல்சரியாக மாற்றினா இந்த வோல்டேஜ் பிரச்சனைகள் இருக்கவே இருக்காது, பேட்டரி சார்ஜிங் பிரச்சனைகளே இருக்காது. ஏன்னா அடிக்கடி ஆன் ஆகி அதில் ஒரு பாயிண்ட் வந்து தேஞ்சு ஒரு மாதிரி பொறிஞ்சு போயிடும். நெத் ரெண்டுத்துலேயுமே உங்களுக்கு வோல்டேஜ் ரெண்டு டெஸ்ட்டில் வச்சு பா ரெண்டு சைடு ரெண்டு ஒயருமே டெஸ்ட் பண்ணி பார்க்குறப்போ ஒரே வோல்டேஜ் தான் காட்டணும். இதில் வோல்டேஜ் கம்மியாகவும் அதில் வோல்டேஜ் அதிகமாகவும் காட்டுச்சுன்னா சரியாக கனெக்ஷன் ஆகல பேட்டரி கூடன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு எளிமையாக ஒரு மல்டிமீட்டர் மூலிமா நம்ம செக் பண்ணிடலாம் வோல்டேஜ் எவ்வளோ ஏறுது இறங்குதுன்ட்டு. அதுமாதிரி ஓபிடி கேபிள் இந்த ஃபால்ட்டை வந்து நம்ம கிளியர் பண்ண முடியாது. ஓபிடியை வந்து ஒரு அறுபது சதவீதம் எப்பவுமே நம்மளோட நண்பர்கள் எதிராக நாங்கள் பதிவு பண்ணுறோம். மற்றபடி உங்களுக்கு நாற்பது சதவீதம் நம்ம ப்ராக்டிக்கலாக அனுபவ ரீதியாக பார்த்தா தான் இந்த B S six வண்டிகளை ஃபால்ட்டை வந்து அட்டன் பண்ண முடியும். அதுக்கான ஒரு பதிவு தான் அது. Thanks நண்பர்களே.